ஒரு அழகான கிராமத்தில் கண்ணன் என்ற ஒரு சிறுவன் வாழ்ந்து வந்தான். அவன் மிகவும் புத்திசாலி, ஆனால் கொஞ்சம் விளையாட்டு பிரியன். அவனுக்கு படிப்பை விட விளையாட்டு ரொம்ப பிடிக்கும். ஒரு நாள் பள்ளியிலிருந்து வந்த பிறகு அவன் நண்பன் முரளி வீட்டுக்கு விளையாட வந்தான். இருவரும் சேர்ந்து படிக்கும்போது முரளியின் புதிய பேனா மேசையில இருந்தது. அது அவனுக்கு மிகவும் பிடித்த பேனா. அவன் அப்பா அவனுக்காக வாங்கி கொடுத்த பரிசு அது. ஒரு நாள் கண்ணன் விளையாடிக் கொண்டிருந்த போது தவறுதலாக அந்த பேனா கீழே விழுந்து முறிந்து விட்டது. கண்ணன் பயந்து போனான். ஐயோ, இப்ப என்ன செய்வது? அம்மாவிடம் சொன்னால் திட்டுவார்களோ? முரளிக்கு தெரிந்தால் கோபப்படுவானே? அவன் மனதில் பயமும் குழப்பமும் வந்தது. அவன் மனதுக்குள் இரண்டு குரல்கள் பேசின. பொய் சொல், நீ உடைக்கலன்னு சொல்லு, யாருக்கும் தெரியாது. உண்மை சொல்ல. உண்மை சொன்னால் தைரியம் வரும், பொய் சொன்னால் பயம் பெருகும். கண்ணன் சிறிது நேரம் யோசித்தான். பிறகு தைரியமாக அம்மாவிடம் சென்றான். அம்மா, நான் ஒரு தவறு செய்துட்டேன். முரளியின் பேனாவை தவறுதலாக உடைத்துட்டேன். அம்மா சிரித்தார். கண்ணா, நீ தவறு செய்ததை விட உண்மையை சொன்னதுதான் பெரிய விஷயம். உண்மை பேசுபவனே உண்மையில் பெரியவன். பொய் சொன்னால் தப்பிக்கலாம், ஆனால் மனசு நிம்மதியா இருக்காது. அதன்பின் அம்மா முரளியிடம் பேசி புதிய பேனாவை வாங்கிக் கொடுத்தார். முரளியும் மகிழ்ச்சியுடன் சொன்னான், நீ உண்மை சொன்னதுக்கு எனக்கு ரொம்ப சந்தோஷம் கண்ணா. இதுதான் இந்த கதையின் பாடம். உண்மை பேசினால் நம்பிக்கை கிடைக்கும்.